ஈரானுக்கு எதிராக அமெரிக்கா தாக்குதல் நடத்தினால் அவர்களுக்கு குவைத், ஐக்கிய அரபு அமீரகம், கத்தார், துருக்கி மற்றும் பஹ்ரைன் போன்ற நாடுகள் தங்கள் எல்லைக்கு உட்பட்ட வான் பரப்பிலோ அல்லது நிலத்திலோ எந்த ஒரு உதவியும் செய்யக்கூடாது. இப்படி செய்தால் அந்த நாட்டையும் ஈரானுக்கு விரோதமான நாடாக கருதி அவர்கள் மீது எதிர் நடவடிக்கை நடத்தப்படும் என்று ஈரான் சம்பந்தப்பட்ட நாடுகளுக்கு நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. தெற்கு லெபனானில் இரண்டு வெவ்வேறு பகுதிகளில் இஸ்ரேல் ட்ரோன்கள் கிரீனேடு குண்டுகளை வீசி தாக்குதல் நடத்தியுள்ளது. ஜெப்கின் பகுதியில் நடத்தப்பட்ட மற்றொரு தாக்குதலில் புல்டோசரை குறிவைத்து இஸ்ரேல் ட்ரோன்கள் தாக்குதல் நடத்தியுள்ளது. இந்த தாக்குதல்களில் இதுவரை இரண்டு பேர் கொல்லப்பட்டிருப்பதாக லெபனான் சுகாதார அமைச்சகம் அறிவித்துள்ளது. ஹவுதிகளின் இராணுவம் தாக்குதல் நடத்த தயாரான போது அவர்களின் மீது குண்டு வீசி அழித்து விட்டதாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வீடியோ ஒன்றை வெளியிட்டு இருந்தார். ஆனால் அது ஈது பெருநாள் கொண்டாட்டங்களின் போது ஏமன் குதைதா பகுதியின் பழங்குடியினர்கள் ஒன்று கூடும் ஈது கொண்டாட்ட நிகழ்வு என்பது தெரியவந்துள்ளது. பெருநாளுக்காக மக்கள் ஒன்று கூடியதை இராணுவ நடவடிக்கையாக கருதி அமெரிக்கா தாக்குதல் நடத்தி இருப்பதையும் அதை டொனால்ட் ட்ரம்ப் வீடியோவாக வெளியிட்டு இருப்பதும் சர்ச்சையாகியுள்ளது. ஏமன் ஹவுதி படை அமெரிக்க இராணுவ கப்பலான யுஎஸ்எஸ் ஹாரி ட்ரூமன் உள்பட அமெரிக்காவின் கேரியர் ஸ்ட்ரைக் குரூப் எயிட் என்ற மொத்த கப்பல் படையையும் எதிர்த்து பல மணி நேரம் தாக்குதல் நடத்தி இருப்பதாக ஏமன் இராணுவ செய்தி தொடர்பாளர் யஹியா சாரி அறிவித்துள்ளார். ஹவுதிகளை எதிர்ப்பதன் மூலமாக அமெரிக்காவிற்கு ஒரு பில்லியன் டாலர் இழப்பு வரும். ஆனாலும் ஹவுதிகளின் தாக்குதலை சிறிய அளவில் கூட தடுக்க முடியவில்லை என்று நியூயார்க் டைம்ஸ் செய்தி வெளியிட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது.
நம்பா
மத்திய கிழக்கில் ஒருபுறம் அமெரிக்க கப்பல்கள் மீது ஏமன் தொடர்ச்சியாக தாக்குதல் நடத்தி வருகிறது. மற்றொரு புறம் ஈரான் மீது தாக்குதல் நடத்த ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்து வருகிறார். இந்த நிலையில் தென்கொரியா கடல் பரப்பில் நிறுத்தப்பட்டிருந்த ஏவுகணைகளை தாக்கி அடிக்கக்கூடிய இரண்டு பேட்டரி ஆட் பேட்டரிகளையும் தாட் அமைப்பையும் தென்கொரியா கடல் பரப்பிலிருந்து மத்திய கிழக்கு பகுதிக்கு நகர்த்துவதற்கு அமெரிக்காவின் பாதுகாப்பு செயலாளர் பீட் ஹெக்ஸெத் ஒப்புதல் அளித்துள்ளார்.
அமெரிக்கா
சீருடை அணிந்து மனிதநேய பணிகளை செய்து கொண்டிருந்த பதினைந்து பாலஸ்தீன மருத்துவ பணியாளர்களை இஸ்ரேல் இராணுவம் சுட்டுக் கொன்றுள்ளது. அவர்கள் மருத்துவ பணியாளர்கள் என்பது தெரிந்தும் இஸ்ரேல் இராணுவம் சுட்டுக் கொல்லும் வீடியோ வெளியாகி சர்வதேச அளவில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஏற்கனவே இரண்டு காரிடோர்களை வைத்து காசா மக்களை நெருக்கடி கொடுத்து வரும் நிலையில் மேலும் ஒரு காரிடோரை காசாவுக்கு உருவாக்கி இஸ்ரேல் திட்டமிட்டுள்ளது. காசாவிற்கும் எகிப்திற்கும் இடையே காரிடோரை உருவாக்கி காசாவிற்கும் எகிப்திற்குமான இணைப்பை துண்டித்து இஸ்ரேல் இராணுவம் கண்காணித்து வருகிறது.
ஃப்ரீடா
அதேபோல் வடக்கு மற்றும் தெற்கு காசாவை பிரிக்கும் வகையில் நெட்சாரிம் காரிடோரை உருவாக்கி பாலஸ்தீன மக்கள் வடக்கு கிழக்கு காசா பகுதிக்குள் செல்ல முடியாத வகையில் இஸ்ரேல் இராணுவம் கண்காணித்து வருகிறது. இதற்கு இடையில் மூன்றாவது ரஃபா நகரை மற்றும் தனியாக பிரிக்கும் வகையில் மொராக் காரிடோரை உருவாக்கும் முயற்சியில் இஸ்ரேல் இறங்கியுள்ளது. ரஃபா மற்றும் கான் யூனிஸ்க்கு இடைப்பட்ட பகுதியில் இந்த காரிடோரை உருவாக்க இஸ்ரேல் இராணுவம் முயற்சித்து வருகிறது. இது உருவானால் ரஃபா நகரத்தை ஏனைய காசாவிலிருந்து துண்டாக பிரித்துவிடும் என்று கூறப்படுகிறது. கடந்த ஒரு மாத காலமாக காசாவிற்குள் எந்தவித உணவுப் பொருட்களும் செல்லவில்லை என்று ஐநா அகதிகள் முகமை அறிவித்துள்ளது. பணைய கைதிகளை விடுதலை செய்ய செயற்கையான பட்டினி பஞ்சத்தை உருவாக்கி அதை ஒரு கருவியாக இஸ்ரேல் பயன்படுத்துவதாக கூறப்படுகிறது. கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் மட்டும் நாற்பத்தி ஆறு பாலஸ்தீனியர்கள் காசாவில் கொல்லப்பட்டுள்ளனர். அக்டோபர் ஏழு முதல் இதுவரை ஐம்பதாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ஐந்து பாலஸ்தீனியர்களை இஸ்ரேல் இராணுவம் கொன்று குவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது.